சுட சுட வறுத்து வைக்க வைக்க கடகடன் காலியாகக்கூடிய ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு மீன் வறுவல் தாங்க இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு விரால் மீன் எடுத்திருக்கேன். விரால் மீன் சாப்பிடறதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும், முள்ளும் அதிகமா இருக்காது. சோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்ப செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது செய்யறதுக்கு தேவையான மசாலாவை நம்ம ஃப்ரெஷ்ஷா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மசாலா. கண்டிப்பா இதே மாதிரியே நீங்க எல்லா விதமான மீன் வறுவலுக்கும் செய்யுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு மிக்சர் ஜார்ல சின்ன வெங்காயமா இருந்தா ஒரு நாலு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமா இருந்தா இந்த மாதிரி சின்னதா பார்த்து ரெண்டு வெங்காயம் சேர்த்திருக்கேன். கூடவே நாலு காஞ்ச மிளகாய், கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்திருக்கேன். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. அடுத்து இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மீன் வறுக்கும் பொழுது தவால கொஞ்சம் கூட ஒட்டாது. அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் கொஞ்சம் கூடுதலா இருந்தாதான் மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சோ எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம். எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸா அரைச்சுக்கோங்க. இப்போ அரை கிலோ அளவுக்கு விரால் மீன் துண்டுகளை நல்லா சுத்தமா கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். இதுல ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். நல்லா கலர்ஃபுல்லா இருக்கணும்ன்றதுக்காக. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷா மசாலா அரைச்சி செய்யறதுனால அதுல அவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்காது. ஆனா டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. இதே மசாலாவை பயன்படுத்தி தான் முன்னெல்லாம் அம்மியில அரைச்சி செய்வாங்க, அவ்வளவு ருசியா இருக்கும். ஆனா நம்ம இன்னைக்கு மிக்சி ஜார்ல இந்த மாதிரி ஈஸியா அரைச்சிட்டு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எல்லா விதமான மீனுக்குமே இதே மசாலாவை ப்ரிப்பேர் பண்ணி செய்யலாம். நார்மலா செய்யறதை விட கூடுதல் டேஸ்டா இருக்கும். குறிப்பா ஆத்து மீன், ஏரி மீன், குளத்து மீன் எல்லாம் இதே மாதிரி செய்வாங்க. ஏன்னா கொஞ்சம் கூட அந்த பேட் ஸ்மெல் இல்லாம இருக்கும். இப்ப இந்த மசாலாவை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அந்த உப்பு காரம்லாம் நல்லா ஏறிட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட நீங்க அரை எலுமிச்சை பழத்தினுடைய சாறு கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம், அதுவுமே சூப்பரா இருக்கும். நான் இன்னைக்கு எலுமிச்சை பழ சாறு சேர்க்கல. இப்ப நம்ம இதை எப்பொழுதும் போல கடாயில வறுத்து எடுத்துக்கலாம். நீங்க தோசை தவால எண்ணெய் கம்மியா ஊத்தி அந்த மாதிரியும் வறுத்து எடுத்துக்கலாம், அல்லது எண்ணெய் கொஞ்சம் கூடுதலா ஊத்தி இந்த மாதிரி நீங்க கடாயிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுல நம்ம மசாலா அரைக்கும் பொழுது கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால கடாயில கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. நீங்களும் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாமளா நம்ம தோசை தவால மீன் வறுக்கும் போது பாத்தீங்கன்னா தவால அப்படி அப்படியே ஒட்டும் இல்லையா, அதுக்கு கூட நீங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். அல்லது கொஞ்சமா கருவேப்பிலைய தோசை தவால தேய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க மீன் வறுக்கலாம். அப்ப கூட உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாம வரும். விரால் மீன் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். குறிப்பா இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதுல அதிகமா முள் இருக்காது, நடுமுள் மட்டும்தான். கண்டிப்பா இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.